Sindhu Bhairavi சீரியலை பொறுத்தளவு இன்னி எபிசோடில் வந்து பைரவி அதுக்கப்புறம் சிவா இவங்க எல்லாருமே ஆறுமுகம் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு அன்னபூர்ணி கிட்ட சொன்னதுக்கப்புறம் நம்ம ஆறுமுகம் இந்த வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில் இருந்துட்டு போயிடுறான் அப்படின்னு சம்மதம் சொல்லிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் சஞ்சய் வள்ளியை கூப்பிட்டு, நீ மாதிரி உன் மேலே இவ்வளோ திருட்டு கேஸ் இருக்கு, இந்த திருட்டு கேஸெல்லாம் உன் மேலே ஃபைல் பண்ணோம்னா அஞ்சு வருஷம் உனக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கும், அதுக்கு பதிலாக நீ ஒரே ஒரு இது மட்டும் பண்ணணும், நான் நேற்று வந்து ஆறுமுகம் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் வீட்டில் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் வள்ளி கிட்ட சொல்கிறாப்புல. அதுக்கு வள்ளி இருந்துக்கிட்டே இல்லை இல்லை ஒரு காலத்தில் நான் அப்படி இருந்தவன் தான், ஆனால் அதுக்கப்புறம் ஆறுமுகம் எனக்கு பண உதவிலாம் பண்ணார், இப்போ திருந்தி நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நீ இதை பண்ணலைன்னா உன்னை தூக்கி நான் ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு வள்ளியை மிரட்டுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, வேற வழி இல்லாமல் வள்ளியும் சம்மதிச்சிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் இந்த ஸ்னேகாவோட அப்பா யாரோ ஒருத்தனை செட் பண்ணி சிவாவோட ஃபோட்டோவை கொடுத்து சிவாவை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆளை செட் பண்ணி பணம் கொடுத்துட்றாப்புல. ஸோ இது வேற என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் ஆறுமுகம் தான் இப்போ வீட்டில் இருக்காப்புல இல்லையா, எல்லாரு கூடயும் சாப்பிட்லாம்னு வர்றப்ப அன்னபூர்ணி அங்கேருந்து ஏந்திரிச்சு போகிறாங்க. இதனால் ஆறுமுகம் சாப்பிடாமே போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் பைரவி தான் போய் ஆறுமுகத்தை ஏதோ பேசி சமாதானப்படுத்தி அழைச்சிக்கிட்டு வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம ஆறுமுகமும் கண் கலங்கி அழுதுகிட்டே பைரவி கிட்ட பேசுகிறாப்புல. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.